Hi friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். லாங் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கான லாங் வீடியோஸ் வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அம்மா எப்படி வந்து அம்மா கை மணத்தோடு வந்து மீன் குழம்பு செய்கிறாங்கன்றதை இன்றைக்கான விலாகில் பார்க்கலாங்களா? நானும் அம்மாவும் பேசிக்கிட்டே அப்படியே மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். என் பெரிய பையன் சும்மா தான் இருந்தான்னு அவன் கையில் ஃபோனை கொடுத்துட்டு விலாக் எடுக்க சொல்லிட்டோம். எனக்கு மேரேஜ்க்கு முன்னாடி நானும் அம்மாவும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு கிச்சனில் சமைச்சதா எனக்கு ஞாபகமே கிடையாது. ஏன்னா சமைச்சா தானே ஞாபகம் வரும். மேரேஜ் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டே சமைச்சிட்ருப்போம். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி மேரேஜ் ஆகிட்ட பிறகு லேடிஸ்லாம் வந்து அம்மா கிட்டே இந்த மாதிரி பேசிக்கிட்டே சமைச்சிட்ருப்பீங்கன்றதை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி ஓகே, வாங்க விலாக்கு போகலாம். நான் சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்க்கு வந்து புளி கரைசல், அதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா வந்து எனக்கு மீன் குழம்பு செய்ய தெரியாது. எங்கள் அம்மா வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா டென் டேஸ் ஒன்ஸு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்தாங்கன்னா வந்து எங்கள் அம்மா கிட்ட மீன் குழம்பு செய்ய சொல்லி எங்கள் அம்மாவை தான் செய்ய சொல்லுவோம். சூப்பராக செய்வாங்கங்க மீன் குழம்பு. எந்த மீன் கொடுத்தாலும் அல்டிமேட்டாக சூப்பராக பண்ணுவாங்க எங்கள் அம்மா. இதில் வந்து நம்ம வந்து பாதி மீன் போட்டு தான் வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். பாதி மீனில் வந்து மீன் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து வீட்டில் வந்து மீன் குழம்பு சாப்பிட்றது நான், எங்கள் அம்மா மட்டும்தான். என் ஹஸ்பண்ட் என் பசங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. எனக்கு ஃபேவரேட்டுன்றதால எங்கள் அம்மா எனக்கு வச்சு கொடுக்குறாங்க மீன் குழம்பு. மீன் வாங்குற இடத்துல அவங்க நீட்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் வீட்டில் வந்து ஒன்ஸ் ஒரு டைம் க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். மீனெல்லாம் க்ளீனாக கழுவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். என்னடா இது ஆயிலுடைய கலரே சேஞ்ச் ஆகிருக்கேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்து வேர்க்கடலை செக்காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. வெந்தயம் லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வந்த உடனே கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் வந்து அதிலே போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் யூஸ் பண்ணும்போது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இஞ்சி பாருங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இஞ்சி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆகிருக்கும் மசாலா ஐட்டம்ஸ். இப்போ வந்து நம்ம புளி கரைசல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதிலே வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சால்ட்டு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதால வந்து நம்ம மசாலாவில் வந்து தனியாக எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். அதை எடுத்து நம்ம மசாலாவில் ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி ஆகும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த டைமில் மீன் போடக்கூடாது. இது செகண்ட் ஸ்டேஜ், இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகட்டும். இது வந்து தேர்ட் ஸ்டேஜ். இந்த டைமில் மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த டைமில் வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு வந்து கிரேவி ஆகணும். மீன் வேகவும் குழம்பு இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகவும் கரெக்டாக இருக்கும் டைம்னு சொல்லிவிட்டு அம்மா இந்த டைமில் மீன் ஆட் பண்ணிட்டாங்க. மீன் குழம்பு எனக்கும் அம்மாக்கும் மட்டுன்றதால வந்து மூணு மீன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். பேலன்ஸ் இருக்க மீனெல்லாம் வந்து மீன் ஃப்ரை பண்ணிக்கலான்னுட்டு எடுத்து வச்சுருக்கோம். மீன் ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆகிடுச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுருந்த மீன் குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாங்களா? பாருங்கள், எங்கள் அம்மா கை வண்ணத்தில் மீன் குழம்பு பயங்கரமாக ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்க மட்டும் சூப்பராக இல்லை, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட செமையாக இருக்கும். ஃபைனலாக மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மீன் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், சால்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மீனில் நல்லா தடவி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் நாங்கள் வந்து ஆயிலே வந்து மீனை போட்டுட்ருக்கோம். நீங்கள் உடனே போடுறோன்னு நினச்சிக்காதீங்க, ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் போட்டுட்ருக்கோம். ஏன்னா மசாலா நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் வந்து மசாலா நல்லா ஊறினதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிட்ருக்கு. ஃபைனலாக மீன் ஃப்ரையும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் மொத்தமாக முடியல, இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு ரவுண்டு ஓடும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு மீன் ஃப்ரையை விட மீன் குழம்பு தான் பிடிக்கும். ஃபைனலாக எங்கள் அம்மா சமைச்சு முடிச்சு டயர்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா பண்ணுறது, எனக்கு மேரேஜ் முன்னாடியே நீ சொல்லி கொடுத்தா நான் கற்றுட்டு இருந்திருப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு கற்றுக் கொடுக்காமலே வச்சுட்ருக்கிறது அது ஏன் தப்பு கிடையாது, எங்கள் அம்மா தப்பு தான். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வீடியோஸ்க்காகலாம் ஊட்டி விடல, மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா வந்து ஊட்டி விட்டுருவாங்க, நானும் சாப்பிட்ருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான vlog இவ்வளோ தான். இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. Next இதே மாதிரி சூப்பரான vlogல பார்க்கலாம். பாய்.